அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சித்ரா பௌர்ணமி பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 8 மணி நேரத்திற்குள்ளாக வானத்தில் பிரகாசமான ஒரு முழு நிலவாக காட்சியளிக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரே நாளில் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ளலாம், இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்மளுடைய கடனில் இருந்து மேலே நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய வாழ்க்கை வளமாக நாம் என்ன மாதிரியான விரத முறைகளை மேற்கொள்ளலாம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் 8 மணி நேரத்திற்குள்ளாக வானத்தில் பிரகாசமான அற்புதமாக மிக அழகாக தென்படக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்தி நம்முடைய விரத வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு நன்மைகளை அடையலாம் அப்படிங்கிற பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோக்குள்ளே தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துலையும் அமையும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை 3:25 மணிக்கு சித்ரா பௌர்ணமி திதி தொடங்குது. இந்த நாளில் நிதி சிக்கல்களை சமாளிக்க விரும்புகிறவங்க நன்கொடை அளிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தில் பூர்ணிமா திதி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. அதே நேரத்தில் சைத்திர மாத மத நடவடிக்கைகளுக்கு புனிதமானதாக கருதப்படுது. இந்த நாட்காட்டியின்படி சைத்திர மாதத்தின் முழு நிலவு ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாள் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வணங்குறாங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு சுபமான செயலையும் செய்வது அதன் முழு பலனை தரும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த காரணத்திற்காக மக்கள் இந்த நாளில் பல்வேறு மத சடங்குகளையும் செய்கிறாங்க. ஜோதிடத்தின்படி இந்த நாளில் நன்கொடைக்கும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையப்படுகிறது. இந்த நாளில் நாம் என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ஆண்டு சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாள் ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை 3:25 மணிக்கு தொடங்குது. இது மறுநாள் ஏப்ரல் 24 அதிகாலை 5:58 மணிக்கு முடிவடையும். உதய திதியின்படி சித்திரை மாத பௌர்ணமி விரதம் மற்றும் நீராடல் பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நடைபெறுகிறது. ஏதாவது சிறப்பு பூஜை செய்ய விரும்பினா ஏப்ரல் 23ஆம் தேதி தான் பூஜை செய்யணும். நாங்கள் குறிப்பிடக்கூடிய சில விஷயங்களில் தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சித்திரை பௌர்ணமி நாள் நன்கொடைக்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது.
இந்த நாளில் அரிசி தானம் செய்வது மிகவும் மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் பாயாசம் தானத்தை செய்யலாம். பாயாசம் அரிசியில் மட்டுமே தயாரிக்கப்பட வேண்டும். இந்த வழியை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சித்திரை பௌர்ணமி நாளில் பால் மற்றும் தயிர் தானம் செய்வது ஜாதகத்தில் சந்திரனின் சக்தியை அதிகரிக்கிறது. இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி தூய்மையாகுங்க. அதன் பிறகு முறைப்படி பூஜை செய்யுங்க. பால், தயிர் போன்றவற்றை தானம் செய்யலாம். இப்படி செய்யறதுனால மன அழுத்தம் குறையுமா, முன்னேற்றத்திற்கான புதிய வழிகள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் பண பிரச்சனைகளும் நீங்க பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். நடப்பு ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி தினம் கொண்டாடப்பட இருக்கு. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று வீட்டில் சிரத்தையுடன் செய்யப்படக்கூடிய பூஜையால் வீட்டில் இதுவரைக்கும் இருந்த கடன் தொல்லையில் இருந்தும் பண கஷ்டத்தில் இருந்தும் மீள்வாங்க அப்படின்னு பெரியவர்களும் சொல்கிறாங்க. அதாவது சித்ரா பௌர்ணமி எல்லோருமே சிறப்பாக கொண்டாடுகிற வைபவம். இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கோயிலின் சக்தியும் சித்திரை மாதத்தின் பௌர்ணமி நாளில் இன்னும் வீறு கொண்டு வெளிப்படும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஐதீகமாக தென்படுறது. அதனாலேயே அந்த நாளில் கோவிலுக்கு செல்லும்போது நல்ல அதிர்வலைகள் நம்ம மீது பட்டு நம்மை வாழ்க்கையில் செம்மையுற செய்யும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க தங்களுடைய வீட்டின் பூஜை அறையையே கோவிலாக பாவித்து நாமே பூஜைகளும் வழிபாடுகளும் செய்யலாம். மற்ற நாட்களை விட சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு பன்மடங்கு வீரியம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக அர்ச்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சித்திரை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சித்திரை திங்கள் விழா அப்படிங்கிறது சூரியனின் நகர்வு நிலையை கொண்டு தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்வதுண்டு. அதே சமயம் சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னால் வசந்த காலத்தினுடைய தொடக்கம் அப்படிங்கிறதுனால செடி கொடிகள் பூத்து குலுங்குகின்ற ஒரு அற்புதமான காலமாக அமையப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விடுங்க. முதல் நாளே, அதாவது திங்கட்கிழமை மாலை நேரத்திலேயே உங்களுடைய இல்லத்தை துடப்பத்தால் கூட்டி சுத்தமாக்கி தண்ணீர் விட்டு நன்றாக துடைத்து விடுவது அவசியமாகிறது. அதே போல பூஜை அறையில் உங்களுடைய சுவாமி படங்களையும் துடைத்து வைத்திருக்குங்க. அதுக்கப்புறமா சுவாமி படங்களுக்கு சந்தனம் அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு தொடுத்து வைத்திருக்கக்கூடிய மலர்களால் அலங்கரிப்பது அவசியம். சித்ரா பௌர்ணமி நாளில் உங்களுடைய குல தெய்வத்தை வணங்குவது போல அதே மாதிரி உங்களுக்கான இஷ்ட தெய்வத்தையும் உங்களுக்கு பிடித்த குல தெய்வத்தையும் நீங்கள் வணங்கலாம். உகந்த மலர்களை கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் உங்களுடைய பூஜை அறையில் வீற்றிருக்கக்கூடிய சுவாமி படங்களையும் அலங்கரிப்பது அவசியமாகிறது. அதுக்கடுத்து வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை அறையில் வீற்றிருக்கக்கூடிய படங்களுக்கு நீங்கள் அலங்காரம் செய்ய வேண்டும். அதாவது வீட்டில் எவரேனும் கடந்த தலைமுறைகளில் கர்ப்பிணி பெண்ணாகவோ அல்லது கன்னி பெண்ணாகவோ இருந்து உயிரிழந்திருப்பாங்க. அவர்களின் படங்கள் இருந்தாலும் கூட அந்த படங்களுக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை எடுத்து சுத்தப்படுத்தி அந்த படங்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்காரம் செய்யலாம். அதே சமயம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வம், அது மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி பெண்கள் இருந்திருந்தாலோ அல்லது கர்ப்பிணி பெண்கள் யாராவது இருந்திருந்தார்களோ அவர்களுடைய படத்தையும் சுத்தம் செய்துவிட்டு அந்த படத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் இட்டு மண் மலர்களால் அலங்கரித்து நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். இவ்வாறாக தெய்வங்களை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சித்ரா பௌர்ணமி நாளினுடைய மிக மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இந்த நாளில் மறக்காம விளக்கேற்றி இந்த தெய்வங்களை வழிபடுவதுடன் நம்முடைய முன்னோர்களையும் நம்மளுடைய குடும்பத்தில் விழுந்திருக்கக்கூடிய கன்னி பெண்களோ கர்ப்பிணி பெண்களையோ நாம் வழிபடுவதன் மூலமாகவும் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காலை வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் அப்படின்னு நைவேத்தியம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காகத்திற்கு உணவிடுவதும் அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்தாருக்கு நைவேத்திய பிரசாதத்தை வழங்கலாம். அதே போல் மாலை நேரத்திலையும் பூஜை அறையில் விளக்கேற்றுவது முக்கியமான ஒன்று. வீட்டு வாசல்ல 2 அகல் விளக்குகள் கொண்டு விளக்கேற்றுங்க. மிகவும் அதாவது மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், வீட்டு தெய்வங்களுக்கு தீப தூப ஆராதனை செய்ய வேண்டியதும், முடிஞ்சால் குடும்பத்தார் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து கூட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மாலை பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா காலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா தயிர் சாதமோ அல்லது எலுமிச்சை சாதம், அப்படி இல்லைன்னா புளி சாதம், இந்த மாதிரியான சாத வகைகளை நாம் படையலிட்டு நைவேத்தியமாக படைக்கலாம். ஆனால் மாலை நேர பூஜையின் போது பயிறு வகைகள் கொண்டு தான் நாம் என்ன பண்ணணும், நைவேத்தியம் படைக்கணும். அதாவது பயிறு வகைகள் அப்படின்னு சொன்னால் சுண்டல் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா கேசரி, சர்க்கரை பொங்கல், அவல், பாயாசம் அப்படின்னு ஏதேனும் ஒன்றை கொண்டு நாம் நைவேத்தியம் செய்து அக்கம் பக்கத்தாருக்கும் நம்ம வழங்கணும்னு நினைத்தால் வழங்கலாம். அப்படியே வீட்டு வாசல்ல இருந்தபடி சந்திர தரிசனத்தையும் செய்வது அப்படிங்கிறது மேலும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல் மனதார சந்திர பகவானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. முக்கியமாக சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இயலாதவர்களுக்கு தயிர் சாதம், அப்படி இல்லைன்னா எலும்புச்சை சாதம் அன்னதானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. வீட்டில் இதுவரைக்கும் இருந்த தரித்திர நிலை மாறும். இல்லத்தில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் போய் மகிழ்ச்சியும் குதூகலமும் குடிகொள்ளும். இவ்வாறு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு நாம் வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையானது செம்மைப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் 8 மணி நேரத்திற்குள்ளாக வானத்தில் தெரியக்கூடிய அற்புதமான பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமி தினத்தில் நாம் சந்திர பகவானை வழிபடுவதன் மூலமாக அதீத பலன்களை நம்மளால் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நம்முடைய ஆசைகள் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதும் ஐதீகமாகவே இருக்கிறது.